இன்றைக்கி நம்ம உயிர் எழுத்துக்கள் தான் பார்க்க போகிறோம். உயிர் எழுத்துக்கள் 12. அ, ஆ, இ. ஆ மாதிரியே போட்டு மேலே இப்படி சுழிக்கணும். இ, ஈ. ஈ எழுதுறது ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி போட்டு ரெண்டு புள்ளி, உள்ள ஒரு புள்ளி, வெளியே ஒரு புள்ளி. உ, இந்த மாதிரி உ இப்படி வளைச்சி போட்டு இப்படி கோடு போடணும். உ. அடுத்து ஊ. உ மாதிரியே எழுதி மேலே இந்த மாதிரி போடணும். ஊ, ஊ. அடுத்து ஏ போட்டு ஏ, ஏ, ஏ மாதிரி போட்டு கோடு இழுக்கணும். அதான் ஏ. ஐ, ஐ. அடுத்து ஓ, ஓ, ஓ இப்படி போட்டு இப்படி உள்ள வந்து வெளியே வந்து அப்படி உள்ள போகணும். ஓ, ஓ, ஓ மாதிரியே எழுதி லாஸ்ட்டாக சுழிக்கணும். அது ஓ நெடில். ஔ. ஓ மாதிரியே எழுதி பக்கத்தில் இந்த ஊக்கு மேலே போட்டோம்ல, அந்த மாதிரி லா போடணும். ஔ, ஔ. அக்கு. அக்கு வந்து ஆயுத எழுத்து, உயிர் எழுத்துக்களில் வராது. உயிர் எழுத்துக்கள் 12 தான்.